எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தலைமுடிக்கான சிறந்த டிப்ஸு தான். அதாவது தலைமுடி நமக்கு நிறைய பேருக்கு கொட்டும், வளராமல் இருக்கும், அவங்களுக்காக இந்த டிப்ஸு. இனிமே நிறைய முடி இருக்கிறவங்க கொட்டாமல் பாதுகாக்கணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம். ஓகேவா? வேப்பிலையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நீரில் வேக வச்சு ஒரு நாள் கழிச்சுட்டு வேக வத்த வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணீரை கொண்டு தலையை கழுவிட்டு வந்தோம்னாக்கா முடி கொட்டுவது நின்றுடுமாமா. ஓகேவா? அடுத்ததா கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் இந்த பொடிகளை கலந்து இரவுலேயே தண்ணீரில் காய்ச்சி ஊற வச்சிடணும். காலையில எழுந்துச்சு எலுமிச்சை ப எலுமிச்சை பழசாரை கலந்து கலக்கி தலையில தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம்னாலும் முடி உதிர்வது மட்டுப்படும். ஓகேவா? அதுக்கு அடுத்ததா வெந்தயம், குஞ்சிமணி பொடி செய்து தேங்காய் எண்ணெயில ஊற வச்சு ஒரு வாரத்திற்கு பின்னாடி தினமும் தேய்ச்சிட்டு வந்தோம்னாக்கா முடி உதிர்வு நிற்குமாமா. ஆஹ் இது வந்து வழுக்கை தலையில முடி வளரதா இப்ப நான் சொல்றது. கீழாநெல்லி வேற சுத்தம் செஞ்சு சிறிய துண்டாக நறுக்கி தேங்காய் எண்ணெயில போட்டு காய்ச்சி தலைக்கு தடவிட்டு வந்தோம்னா வழுக்கை மறையுமாமா. இளநீரை கருப்பாகும்னாக்கா நெல்லிக்காயை அடிக்கடி உணவுல சேர்க்கிறது ரொம்ப நல்லது. அப்படி சேர்த்துட்டே வந்தோம்னாக்கா இளநீரை சீக்கிரமாவே கருப்பாயிரும். ஆலமரத்தின் இளம் ப பிஞ்சு வேர் இருக்கு பார்த்தீங்களா, அது செம்பருத்தி பூ இடிச்சு தூள் செஞ்சு தேங்காய் எண்ணெயை காய்ச்சி அதுல ஊற வச்சு தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தோம்னாக்கா முடி கருப்பாகும். அடுத்ததா காய்ந்த நெல்லிக்காயை பவுடராக்கி ஆஹ் தேங்காய் எண்ணெயோட கலந்து கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு அதை தேய்ச்சாலும் முடி நல்லா கருப்பாகும். ஓகேவா? தலைமுடி கருமையா மினுமினுப்புன்னு வரணும்னா அதிமதுரம் இருபது கிராமு அஞ்சு மில்லி தண்ணீரில் காய்ச்சி ஆறிய பின்னாடி பாலில் ஊற வச்சு பதினைந்து நிமிடம் கழிச்சு கூந்தல்ல தடவி ஒரு மணி நேரம் ஊற வச்சு குளிச்சோன்னு வச்சுங்களேன், கூந்தல் வந்து மினுமினுப்பு பெறும். செமட்டை முடியா இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கு மறிக்கொழுந்து இலையும் நிலவ நிலாவரை இலையும் சம அளவு எடுத்து அரைச்சிக்கணும். அரைச்சி இது செமட்டை முடி நமக்கு நிறைய பேருக்கு இருக்குல்ல, அவங்களுக்கு தடவுனாக்கா அந்த செமட்டை முடி நிறம் மாறும். நரை போகிறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ கஷாயம் வைத்து காலை மாலை தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தா நரை மாறுமாமா. முளைக்கீரை வாரம் ஒரு நாள் தொடர்ந்து சாப்பிடணும். முடி வளர்வதற்குன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையை அரைச்சு தேங்காய் எண்ணெயில கலந்து காய்ச்சி தலையில தேய்க்கணும். சொட்டையான இடத்துல முடி வளரணும்னா நேர்வளாங்கொட்டையை உடைத்து பருப்பை எடுத்து நீர் விட்டு மை மைய அரைச்சுக்கணும். அது சொட்டை உள்ள இடத்துல தேய்ச்சி தடவிட்டு வந்தோம்னா முடி வளர் வளரும். புழுவெட்டு மறையணும்னா நவச்சாரத்தை தேன்ல கலந்து தடவினா திட்டாக முடி கொட்டுதல் புழுவெட்டு மறையும்.
முட்டை வெள்ளைக்கருவை நல்லா அடிச்சுட்டு தலையில தேய்ச்சி ஊற வச்சு மாதம் இரண்டு முறை குளிச்சுட்டு வந்தோம்னா கூந்தல் பளபளன்னு இருக்கும். முடி உதிர்வை தடுக்கணும்னா அதிகம் அயன், வைட்டமின் நிறைந்த உணவுகளை சாப்பிடணும். இன்று முக்கால்வாசி பெண்கள் தலைக்கு எண்ணெய் தடவுவதே கிடையாது. அது முற்றிலும் தவறு. தலைக்கு தவறாம தேங்காய் எண்ணெய் தடவிட்டு வரணும். அதிக எண்ணெய் பசை உள்ளவர்கள் வாரம் ஒரு முறை தடவினா போதும். எண்ணெய் குளிகள் மிகவும் அவசியம். சிறிது நல்ல எண்ணெயில இரண்டு மிளகு, பூண்டு இவை இரண்டையும் போட்டு சிறிது நேரம் குறைந்த தீயில காய வச்சுட்டு அது காஞ்ச பிறகு ஆறின பிறகு எடுத்து தலையில தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம்னாக்கா உடல் சூடு தணியும், முடி உதிர்வது தடுக்கப்படும். கறிவேப்பிலை மற்றும் மருதாணி இரண்டையும் அரைச்சு தலையில தேய்ச்சி மாற இரண்டு மாதத்துக்கு இரண்டு முறை குளிச்சுட்டு வந்தோம்னாக்கா இளமுறையை சாரி இளநரையை தடுக்கலாம். ஓகேவா? இந்த நான் இப்போ மேல சொன்ன டிப்ஸ் எல்லாமே முடி வளருவதற்காகவும், முடி கொட்டாம இருவதற்காகவும், சொட்டை தலையில முடி வளருவதற்காகவும், அதுக்கப்புறமா இளநரையை தடுக்கவும் நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஏதாவது தவறா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.